ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Kitchen Daavatலிருந்து மகேஷ். என் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம ஒரு மெடிசனல் வேல்யூவான ஒரு சூப்பு, முடக்கத்தான் கீரையை வச்சு சூப்பு செய்ய போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கசப்பாக இருந்தாலும் நல்லா உடம்பு ஹெல்த்தியானதுங்க. இதுதான் முடக்கத்தான் கீரை. இது நான் எங்கள் வீட்டிலையே வச்சுருக்குறோம். பேக் சைடில் ஒரு சின்ன தொட்டியில் வச்சுருக்குறோம். இந்த இலை பார்த்திங்கன்னா மூணு மூணு இலையாக இருக்கும். இது நல்லா புதர் மாதிரி செடிகள் இருக்கிற இடத்துல இருக்கும். இதுதாங்க இதோட விதை. அடையாளத்துக்காக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி விதையும் இந்த மாதிரி மூணு மூணு இலையாகவும் இருக்கும். நல்லா மழை காலங்களில் நிறைய கிடைக்கும். செடிகள் அடர்த்தியாக இருக்கிற இந்த வேலி ஓரங்களில் பாருங்கள், இந்த மாதிரி மூணு மூணு இலையாக இருக்கும். இதுதாங்க முடக்கத்தான் கீரை. உங்களுக்கு இது கிடைக்கல அப்படின்னா கீரை விற்கிறவங்க கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க. பாருங்கள், இது கொழுந்து தழை. இந்த மாதிரி மூணு மூணு இதெல்லாம் இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க. இதை வந்து நம்ம இப்போ ஒரு சூப்பு வைக்க போகிறோம். இந்த மாதிரி பிச்சு நல்லா அதை கழுவி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம சூப்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். பட்டை ஒரு சின்ன துண்டு எடுத்துக்குங்க. கிராம்பு ஒரு மூணுலேருந்து நாலு எடுத்துக்குங்க. குருமிளகு ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் எடுத்துக்குங்க. சோம்பு ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன், சீரகம் ஆஃப் டேபிள் ஸ்பூன். இது வந்து தாளிக்கிறதுக்காக எடுத்துக்கிறோம். கூடவே கருவேப்பிலையும் எடுத்துக்கோங்க கொஞ்சம், ஒரு பஞ்சு கருவேப்பிலை, பூண்டு ஒரு மூணு பல், சேம் அளவில் இஞ்சியும் எடுத்துக்கங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒரு ஐம்பது கிராம் வர மாதிரி எடுத்துக்கோங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து நம்பர் எடுத்துருக்கோம். அதையும் நல்லா உரித்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. முடக்கத்தான் கீரை நல்லா ஒரு ஃபுல்லாக ஒரு கையில் வர மாதிரி எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா நீட்டாக கழுவி மண்ணெல்லாம் இல்லாமல் கழுவி வச்சுருக்கோம். இப்போ சூப் ரெடி பண்ணிடலாம். இதுக்கு அடுப்பை பற்ற வச்சு ஒரு மண் சட்டி இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லை இரும்பு வாணலி இருந்தால் வச்சுக்கோங்க. சூடு பண்ணி நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு முப்பதுலேருந்து ஐம்பது எம்எல் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ரெகுலர் ஆயிலை யூஸ் பண்ணிக்கோங்க. சூடான எண்ணெய் இந்த மசாலாலாம் ஆட் பண்ணிக்கிறோம்.
இஞ்சி பூண்டு போடு.
இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை போட்டு எல்லாம் வதக்கி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, கரியாமல் இருக்கட்டும். அதுக்காக தான் அந்த பேஸ் ஹெவியான பாத்திரம் வைக்கிறோம். இப்போ வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது ரொம்ப வதங்க வேண்டியது இல்லைங்க, ஒரு கண்ணாடி பதத்துக்கு மாறினா போதும். அடி பிடிக்காமல் மட்டும் அப்பப்போ கலரி விட்டுக்குங்க. தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி முழுசாகவும் போடலாம், நீங்கள் கட் பண்ணி போடுறனாலும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா வெங்காயம் எல்லாம் கம்மியாக இருக்கிறனால நீங்கள் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கலாம். இல்லைன்னா நிறையா இருந்துச்சுன்னா ஃபுல் ஃப்ளேம் வச்சு பண்ணலாம். வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் கருகாமல் நல்லா வதக்கிக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளேம் நீங்கள் உங்கள் ஸ்டவ்வுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. யூஸ் பண்ணுற பாத்திரத்தை பொறுத்தும் அந்த மாதிரி அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிக்குங்க.
பொடி போட்டு
ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்குங்க. மஞ்சள் தூள் நிறையா போட்டால் அது ஒரு மாதிரி நெடி அடித்த மாதிரி வாசம் அடிக்கும், அதனால அளவாக போட்டுக்கலாம். நீங்கள் மிளகாத்தூள் வேணுனாலும் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, நான் மிளகாத்தூள் போடலை, பெப்பர் போட்டிருக்கனால அதே காரம் போதும். வேணுங்கிறவங்க ஒரு மிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம், காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. கழுவி வச்சுருக்கிற ஒரு கைப்பிடி கீரை, முடக்கத்தான் கீரை, அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. முடக்கத்தான் கீரை இந்த மூட்டு வலி, கை கால் வலிக்கெல்லாம் ஒரு நல்ல இதாக இருக்கும். சாதாரணமாக சாப்பிட்டா நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் சாப்பிட்ற கசப்பாக இருக்கும். மெடிசனுங்கிறனால நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
போதுண்ணா.
இதை நீங்கள் இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு இதை அப்படியே நீங்கள் சட்னி மாதிரி கூட அரைச்சி சாப்பிட்டுக்கலாம். இல்லை இந்த பேஸ்ட்டை அரைச்சி தோசை மேலே அப்படியே தடவி தோசையை கூட சாப்பிட்டுக்கலாம்.
இது குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப நல்லது. கசப்புன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க, இருந்தாலும் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு பவுலாவது சாப்பிட வைங்க, உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
அடுப்பு ஆஃப் பண்ணும்போது சொல்லு.
இந்த கீரையை நல்லா வதக்குங்க. அந்த சத்தம் அடங்குனா வெந்துருச்சுன்னு அர்த்தம், வதங்கிருச்சுன்னு அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மண் சட்டி இரும்பு சட்டியில் பார்த்தீங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணாலும் அதோட ஹீட் இருக்கும். பாருங்கள், இன்னுமே நல்லா ஹீட் இருக்குது. இதை வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே ஆற வச்சுருங்க.
ம் போதும்.
பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சியில் மாற்றி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோம். நல்லா ஆற விட்டு அரைங்க. இப்போ சூப்பு வைக்கிறதுக்காக அடுப்பு பற்ற வச்சு அதே பாத்திரத்தை வச்சுக்கோங்க.
எடுத்துட்டு வா.
மிக்சியில் நம்ம அரைச்ச ஃபைன் பேஸ்ட்டு பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது நீங்கள் அப்படியே தோசை, இட்லி இது மாதிரிலாம் வச்சு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ம்.
இது சூப் பண்ணுறதுக்காக நம்ம இதை அப்படியே சட்டியில் ஊற்றிக்கிறோம். நல்லா மிக்சி அலசி அந்த தண்ணியை ஊற்றிடுங்க.
ம்.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்குங்க. நான் வைக்கிறது இது ஒரு அஞ்சு பேர்த்துக்கு கரெக்டாக இருக்கும். நான் கடைசியில் காட்டுற அந்த பவுலில் ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குது. ஏற்கனவே நம்ம வதக்கி இருக்கிறோம், ரெண்டாவது இதில் போட்டு கொதிக்க வச்சுருக்குறோம். அதனால் கொஞ்சம் எல்லாம் கீரை வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்துடும். அடுப்பு ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம இதை ஒரு மூடி போட்டு வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரமாக கொதிக்க வரும்.
கொஞ்சம் சைடெல்லாம் நல்லா கலக்கி விடுங்க. அவ்வளோதாங்க, ஏகதேசம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்கள், சூப் தயாராகிடுச்சு. நீங்கள் ரொம்ப ஒரு மாதிரி திக்னஸாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா ஸ்டெயினர் இருந்ததுன்னா அதில் போட்டு வடிகட்டிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா லூஸாக கிடைக்கும். இல்லை இப்படியே திக்காக சாப்பிட்றனாலும் சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது தான். கொஞ்சம் கசக்கும், ஆனால் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த மாதிரி பவுலுக்கு மாற்றிட்டு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அது மேலே போட்டிங்கன்னா அந்த சூடோடு அந்த வெங்காயத்தை எடுத்து சாப்பிடும்போது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி பவுலில் ஒரு அஞ்சு பவுல் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை இது பண்ணிக்கோங்க. கடைசியில் ஸ்டெயின் பண்ணிங்கன்னா நல்லா லூஸாக கிடைக்கும், திக்கு இல்லாமல். பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக, உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை kitchen Daavatஇலிருந்து மகேஷ்.